ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சித்தாள் 4 ஃபஸ்ட்லேருந்து ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது கொஷின் வரையும் இதில் ஆன்சர் பார்க்கலாம். அடுத்த அஞ்சு அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், நிழலிட்ட பகுதிக்கும் நிழலிடா பகுதிக்கும் இடையே உள்ள விகிதம்னு சொல்லுவாங்க. இதுக்கும் இதுக்கும் விகிதம். அப்போ நிழலிட்டது எவ்வளோ? 1 2 3 4 5 6 6 இருக்குது. இஷ்டு நிழலிடாத 1 2 3. அப்போ இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 3 6 1 3 3. அப்போ என்ன வரும்? 2:1. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2:1, ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? மாணவியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இடையே உள்ள விகிதம் 3:4 எனில் மாணவர்கள் மற்றும் மாணவியர்களுக்கு இடையே உள்ள இது மாணவியர் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிறது, ரெண்டாவது மாணவர். அப்போ இங்கே என்ன கேட்டுக்கிறேன்? மாணவரும் மாணவியர். அப்போது மாணவர்னா 4, மாணவினா 3. அப்போ 4:3ன்னு வரும். அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? ஒரு மனிதனின் வேலை நேரத்தை 24 மணி நேர கடிகாரத்தில் நிழலிட்டு காட்டப்பட்டுள்ளது. வேலை நேரத்துக்கும் ஓய்வு நேரத்துக்கும் இடையே உள்ள விகிதம். இது கலர் அடிச்சிருக்கு வேலை நேரம்னு சொல்கிறாங்க. அப்போது 1 2 3 4 பாகம் இருக்குது. அதில் 1 வந்து வேலை நேரம், 3 வந்து காலியான நேரம். அப்போது 1 is to இது 3ன்னு வரும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 50 கிலோமீட்டருக்கும் 500 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். 50 கிலோமீட்டர்லேருந்து மீட்டராக மாற்றணும்னா 1000த்தால் பெருக்கணும். 50 1000த்தால் பெருக்குனிங்கன்னா 50,000ன்னு வரும். மீட்டருக்கு இடையே உள்ள விகிதம்னா அப்போ ஈஸ்ட்டு 500ன்னு வரும். அப்போது 500 ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு நூறு அஞ்சு ஐநூறுன்னு வரும். அப்போ என்ன வருது? 100:1. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 100:1, மூணாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு நாளுக்கும் இடையே உள்ள விகிதம். ஒரு மணி ஒரு நாளுக்கு ஒரு நாளில் எவ்வளோ மணிகள் இருக்கும்? 24. அப்போ 1:20. ஒரு நாளில் எவ்வளோ மணி இருக்கும்? ரெண்டுமே ஒரே அலகாக மாற்றணும். அதனால ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் இருக்கும். அதனால 1:24ன்னு வரும். அப்போது அது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே 1:24ன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதுதான் ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 5 கொஷினுக்கு ஆன்சர். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.